உரிமை மீட்க, தலைமுறை காக்க. உரிமை மீட்க, தலைமுறை காக்க. மழை என்ன மழை, அந்த புயலே வந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம் என்று எழுச்சியோடு, வீரத்தோடு, நம்பிக்கையோடு திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்ற முழக்கத்தோடு இங்கே வருகை தந்து என்னை அன்போடு வரவேற்ற என் தம்பிகளே, அதற்கு ஈடாக என்னை பாசத்தோடு வரவேற்ற என் தங்கைகளே, என் சகோதரிகளே, தாய்மார்கள், அண்ணன்மார்கள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்களே, ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். இது நடைபயணமா அல்லது மாநாடா? இது என்ன மழை? புயல் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. நிச்சயமாக இந்த திமுக ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம் என்று முழக்கத்தோடு இங்கே கூடியிருக்கின்ற நம் சொந்தங்கள், ஊத்தங்கரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை இது. அந்த வகையிலே இந்த நடைபயணம் இங்கே ஊத்தங்கரை நகரிலே வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழிப்புணர்வு கூட்டம் இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு மழை பெய்தாலும் அது எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு பெரிதல்ல. இந்த திமுக மக்கள் விரோத ஆட்சி, விவசாயிகள் எதிரான ஒரு ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, இளைஞர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை அகற்ற வேண்டும். அந்த நோக்கத்திலே தான் நான் இந்த நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். நூறு நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று அனைத்து தரப்பு மக்களை சந்தித்து ஒரே ஒரு முக்கிய செய்தியை நான் சொல்லி வருகின்றேன். இந்த முக்கிய செய்தி என்னவென்றால், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
இது காலத்தின் கட்டாயம். தமிழ்நாட்டின் நலன் கருதி இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை கருத்து. அதற்காகத்தான் இந்த நடைபயணம். இந்த தேர்தலில் தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள் ஒரு மிகப்பெரிய முடிவை எடுக்க வேண்டும். இந்த முடிவு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. நாலரை ஆண்டு காலம் திமுக தமிழ்நாட்டை ஆண்டு மக்களை நாசம் செய்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இளைஞர்களை சின்னாபின்னமாக்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை அகற்றுவோம். அகற்றுகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது. திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்போம், தமிழகத்தை மீட்டெடுப்போம். திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்போம், தமிழகத்தை மீட்டெடுப்போம். அதற்கு காலம் கட்டாயம். கடந்த மூன்று தேர்தல்களில் நினைத்து பாருங்கள் தமிழக மக்களே, மூன்று தேர்தலில் திமுகவுக்கு வாக்களித்த தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆட்சியில் அமர்த்தினீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழக மக்களே, உங்களுக்கு கிடைத்தது என்ன? ஏமாற்று, ஏமாற்றம், ஏமாற்றம். பட்ட நாமம் போட்ட திமுகவை விரட்டி அடிப்போம், ஆட்சியை அகற்றுவோம். அதற்கு நாம் ஒன்று சேர வேண்டும். இந்த தேர்தலில் கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதையும் பார்க்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், நான் சொல்றது பெண்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் சொல்கின்றேன். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி அதை சிந்தித்து பாருங்கள். நாலரை ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டிலே தெரு தெருவாக சாராயம், மது, சந்துகடை, கள்ளச்சாராயம், தெரு தெருவாக கஞ்சா, அபின், காக்கேன், ஹெராயின், பவுடர், மாத்திரை, என்னென்ன போதை பழக்கம் இருக்கிறதோ அமெரிக்காவில் அத்தனையும் தமிழ்நாட்டிலே தெரு தெருவா வித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் நான் சொல்றேன், இது நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், நான் ஒரு டாக்டர், ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், இந்த இது போன்று தமிழ்நாடு என்னைக்குமே இருந்தது கிடையாது.